அண்ணன் சீமான் அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் தான் குறவர்ல கோனார் நம்ம அண்ணன், நான் தம்பி பள்ளர்னா நம்ம வந்து அண்ணன் தம்பி 5 பேர் ஒரு வீட்டுல வந்து 5 பேர் பிறக்கிறோம். இந்த 5 பேரோட பேரை சொன்னது அண்ணன் சீமான் அண்ணன் தான். ஏன்னா அண்ணன் தம்பியே தெரியாம தெரிஞ்சான். ஏன்னா நம்மளுக்குள்ள சொத்து பஞ்சாயத்து தனித்தனியா பிரிஞ்சு ஒவ்வொரு பேர்ல போயிட்டோம். அப்ப கடைசியில பார்த்தா அவன் சேர்த்து வைக்கிறதுக்கு அண்ணன் சீமான் அண்ணன் தான் வர வேண்டியதா இருக்கு. 5 பேர் பிரிஞ்சவங்க 5 பேருமே நீங்க எல்லாம் வேற யாரும் இல்லடா, நீங்க எல்லாம் தமிழர்கள், நீங்க எல்லாம் தமிழ் சார்ந்த குடிகள், நீங்க பிரிஞ்சீங்கன்னா உங்களுடைய சொத்தை வந்து உங்க அப்பாவுடைய சொத்தை உங்க பாட்டை மூட்டை சொத்தை வந்தவன் போன ஆட்டை போறான். ஒரு குடும்பம் தான் ஒரு தமிழ் இனத்தோடைய அடையாளம். நம்ம வந்து இந்த அடையாளத்தையும் இந்த இனத்தையும் நம்ம அழிச்சிட்டு நம்ம வாழ்றதே வேஸ்ட். பறையர் சமுதாயம் என் அண்ணன் தான், தேவேந்திர சமுதாயம் என்ன அண்ணன் தான், நாடார் சமுதாயம் என்ன அண்ணன் தான். அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை போட்டுக்கிறோம், வேற எதை உள்ளக்கு வந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்போம். எங்களுடைய ஒற்றுமையை எதை பிரிச்சாலும் நாங்க வேடிக்கை பார்க்க மாட்டோம்.